அண்மை காலங்களாக தற்கொலை சம்பவங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிற இந்த நிலையில நேற்றைய தினம் 82 வயது மதிக்கத்தக்க தங்கராசா கோதை நாயகி 4 பிள்ளைகளுடைய தாய் மரணித்திருக்கிறாங்க. இவங்களுடைய மரணம் எங்க பதிவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா யாழ்ப்பாணம் கோப்பாய் தெற்கு பகுதியில இந்த சம்பவமானது பதிவாயிருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தினுடைய மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா இந்த தாய் தன்னுடைய மகன் வீட்டிற்கு வராத காரணத்தால இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறாங்க. தன்னுடைய கணவன் இறந்ததற்கு பிறகு நீண்ட காலமாகவே அவங்க தனிமையில் இருந்ததாகவும், குறிப்பாக தன்னுடைய மகன் பிற்பகல் வேளையில தன்னோட இருக்கிறதாகவும், காலை நேரங்களில் வந்து அவர் வெளியில போறதான தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டிருந்தாலுமே கூட நேற்றைய தினம் அவர்களுக்கு இடையில ஏற்பட்ட வாய் தகராறு காரணத்தால தன்னுடைய மகன் வீட்டிற்கு வரல அப்படிங்கிற சம்பவத்தின் காரணத்தால இந்த தாய் தனக்கு தானே வந்து தீ மூட்டி தன் உயிரை வந்து மாய்த்து கொண்டிருந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடைபெற்றதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த வேளையில சிகிச்சை பலனின்றி மரணித்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திடீர் மரண விசாரணை குழுவினுடைய அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் அவர்கள் மேற்கொள்வாங்க அப்படிங்கிற முறையில தெரிவிக்கப்பட்டிருக்குது.